நேபாளத்தில் வைத்து குற்ற செயல்களுடன் தொடர்புடைய கும்பலுடன் சிக்கிய யாழ்ப்பாண யுவதியான தக்ஷி நந்தகுமார் தொடர்பான தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். கணேமுல்ல சஞ்சீவ வழக்கில் பிரதான சூத்திரதாரியான இஷாரா செவ்வந்தி நேபாளத்திற்கு சென்று அவரின் உருவத்தை ஒத்த பெண்ணான தக்ஷியை கண்டு வியப்பில் ஆழ்ந்ததாக கொழும்புக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியான நிஷாந்த சொய்சா தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை வானொலியின் இணைய ஊடகத்திற்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். செவ்வந்தி நேபாளத்திற்கு செல்லும் வரை தக்ஷி தொடர்பில் அறிந்திருக்கவில்லை. கைது செய்யப்பட்ட 6 பேரும் நேபாளத்தில் பிரிந்து வசித்து வந்த நிலையில் ஒருவருக்கொருவர் அவர்களின் இருப்பிடங்களை தெரிவித்துக் கொள்ளவில்லை. 6 அல்லது 7 நாட்கள் ரயில்கள், பேருந்துகள் மற்றும் கார்களில் செவ்வந்தியை இந்திய தரகர் ஒருவர் ஜூன் மாதம் நேபாளத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். நேபாள எல்லையில் தரகர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் கைது செய்யப்படும் வரை இசாரா செவ்வந்தி நேபாளத்திலேயே இருந்துள்ளார். அங்கு தங்குவதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் பணம் உட்பட அனைத்தும் துபாயிலிருந்தே JK பாகியால் என்பவரால் வழங்கப்பட்டிருக்கிறது. அவரது நலனை விசாரிக்க அவர் அவ்வப்போது துபாயிலிருந்து நேபாளத்திற்கு வந்ததாகவும் கூறப்படுகிறது. JK பாகியின் வேண்டுகோளின் பேரில் K Sivadasan அவளை ஒரு மீன்பிடி படகில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு அழைத்து சென்றுள்ளார். நேபாளத்தில் தங்கியிருந்த காலத்தில் செவ்வந்தி தனது உடல் அழகு மற்றும் முகத்தை பொலிவாக வைத்திருக்க அழகு கலை நிலையங்களுக்கு அதிகம் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தக்ஷியின் கடவுச்சீட்டை பயன்படுத்தி செவ்வந்தியை இத்தாலி ஊடாக பிரான்சுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இதனை ஆட்கடத்தல் நடவடிக்கையில் ஈடுபடும் JK பாகி மேற்கொண்டுள்ளார். இதன் மூலம் திட்டமிட்ட வகையில் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக நேபாளத்திற்கு அழைத்து வரப்பட்டு இவ்வாறான சதி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.